Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Exide Industries 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸில் ஏதாவது கீ கிடைக்குதான்னு பார்ப்போம். இது ஆக்சுவலாக வந்து செகண்ட் குவார்ட்டருடைய இன்வெஸ்டர் ரிலேஷன் தான். தேர்ட் குவார்ட்டருக்கான இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன் நமக்கு கிடைக்கல. இப்போ இதில் இவங்க என்னென்ன செக்மெண்ட் எல்லாம் ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். B2C மார்க்கெட்டில் ட்ரேட் கேட்டகரியிலேருந்து B2C மார்க்கெட்டில் mobility, 4 wheeler, 2 wheeler, 3 wheelers, reserve powers, home UPS, industrial UPS, solar solution, last மைலில் வந்து e rickshaw and ERK vehicles, auto வெஹிக்கிள்ஸ்க்கு இது வந்து இவங்களுக்கு வந்து B2Cயில் இருக்குது. B2Bயில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க vehicular OEMs, infrastructure, submarine and rail. இப்போ OEMஸ்ல வந்து 4 வீலர், 2 வீலர், 3 வீலர்ஸ்க்கு வச்சுட்டாங்க. டைரெக்டாக அவங்க வந்து தொழிற்சாலைக்கு அனுப்பிச்சிருவாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு industrial UPS, tractions, power projects அதுக்குள்ளே வருது. ரயில்வேஸ், டெலிகாம், ரயில்வேஸும் இவங்க கவர் பண்ணுறாங்க. சப்மரைனுக்கும் இவங்க கவர் பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் automotive batteries, traction batteries, reserve பவர்ஸில் industrial UPS and solar UPS, இதெல்லாம் வந்து இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸு. இப்போ இவங்களோட இதில் வந்து இந்த இதுலேயே வந்து Q2லயே வந்து டிமாண்டை பற்றி ஒரு அவுட்லுக் இவங்க வந்து பார்த்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய டிமாண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 4 வீலர் ட்ரேட் மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. 2 வீலருக்கு அப் ட்ரெண்டில் இருக்குது. நான் வெஹிக்குலர் ஹோம் யூபிஎஸ்ல வந்து அப் ட்ரெண்டில் மார்க்கெட் அவுட்லுக் இருக்குது. ஆனால் மார்க்கெட் ட்ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டவுன் சைடில் H1, அதாவது இதில் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆஃப் ஏலியரில் வந்து ட்ரெண்ட் வந்து டவுன் ட்ரெண்டில் போயிருக்கு. இண்டஸ்ட்ரியல் யூபிஎஸ்ல வந்து ரெண்டுமே அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. சோலார் யூபிஎஸ் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. வெஹிக்குலர் ஓஇஎம்ஸ்ல வந்து இங்கே வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நியூட்ரலாக இருக்கு. இப்போ இது வந்து ஒரு க்ளூ. இந்த ஆட்டோமோ ஷேர்ஸ், அந்த ஆட்டோமேட்டிவ் கம்பெனிஸ்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ட்ரெண்ட் வந்து நியூட்ரல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இங்கே ஒரு க்ளூ. ஏன்னா இவங்களுக்கு தான் ஆர்டர் போடுவாங்க, ஃபர்ஸ்டோ கடைசியோ இவங்களுக்கு தான் ஆர்டர் போட்டிருப்பாங்க. அதனால இது நமக்கு ஒரு க்ளூவா இருக்கும். இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இன்னும் அப் ட்ரெண்ட்ல இருக்கு. டெலிகாம் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு. இதையும் நம்ம வந்து பார்க்கணும். டெலிகாம் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு, இன்டர்நேஷனல் பிசினஸ் அப் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு க்ளூ கிடைக்கிது. நமக்கு இங்கே டெலிகாம் அண்டு வெஹிக்குலர் ஓஇஎம்ஸ்ல வந்து ஒரு க்ளூ கிடைக்கிது, அதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் வந்து நான் வெஹிக்குலர், அதாவது ஹோம் யூபிஎஸ், இது வந்து கொஞ்சம் டவுன் சைடு ஆகுது. மார்க்கெட் ஆனால் ஓவரால் மார்க்கெட் இன்னும் ஃபியூச்சர்ல அப் ட்ரெண்டுக்கு இருக்கு. பட் இப்போ ரெண்டு குவார்டரா வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்குள்ள போவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட் தான். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 468ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 355ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வந்து இதுல 0.1ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்களோட இன்வெஸ்டர் ரிலேஷன்ஸ்ல வந்து டெப்ட் ஃப்ரீ கம்பெனிங்கிறத இவங்க தெளிவாக கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இது உள்ள இருக்கு, பார்த்துருக்கேன். அதனால இது ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே வச்சுக்கலாம். பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.43 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத லெவலில் வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 19 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்காங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நெட் கேஷ் ஃப்ளோ 401% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 2023ல -60ன்னு இருந்தது, இப்போ 2024ல 183ன்னு ப்ளஸ் ஆயிருக்கு. அதனால 401% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் வந்து 99% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. அதே மாதிரி 99% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதுவும் பாசிட்டிவாக தான் இருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங்ல வந்து 1400 கோடி ரூபாய்க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஃபிக்ஸட் அசெட்னு தான் அவங்க போட்டிருக்கிறாங்களே தவிர்த்து வேற எந்த டீட்டெயில்ஸும் நமக்கு தெரியல. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து பாசிட்டிவ் கேஷ் இன்ஃப்ளோ வந்திருக்கு. அதனால இதுவும் ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் ரேஷியோவில் ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்துருவோம். ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்தோம்னா எபிட் மார்ஜின் 11.37 இருக்கு. எபிட் மார்ஜின் அது வந்து 8.03 இருக்கு. பிபிடி ப்ராஃபிட் ஆஃப் பிஃபோர் டேக்ஸ் வந்து 7.33ஆகவும் நெட் ப்ராஃபிட் வந்து 5.26ஆகவும் இருக்கு. இது எல்லாமே ஒரு ஆவரேஜ் லெவல், மாடரேட் லெவலில் இவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் வந்து 22.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 15.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் 6.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 10.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நேர இபிஎஸ் பார்ப்போம். இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 10.3ன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் ஒரு 60 பைசா கூட. ஸோ இப்போ இவங்களுடைய நார்மல் ரேட் வந்து பார்த்தோம்னா இந்த 9, 10ங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கு. இதை உடச்சி இவன் மேலே போகும்போது சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 2022ல மாத்திரம் 51ன்னு இபிஎஸ் வந்திருந்தது. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து 12.6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு 2025க்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்தால் 14ஆவும் ஹை எஸ்டிமேஷன் வந்தால் 15.6ஆவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. 2026க்கு இபிஎஸ் என்ன எஸ்டிமேட் பண்றாங்கன்னு பார்த்தோம்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 16.1ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 19.1ஆவும் இருக்கு. இது வந்து 2025 காட்டிலும் ஒரு 2 ரூபா கூட ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ல. இப்போ நம்ம வந்து கரண்டா இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். இதில் வந்து Q3 வரைக்கும் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது 2024 டிசம்பரையும் 2023 டிசம்பரையும். நெட் ப்ராஃபிட்டை பார்க்கும்போது 21.7% குறைஞ்சிருச்சு. க்ரோத் இல்லை, குறைஞ்சு போச்சு, நெகட்டிவ் க்ரோத் ஆயிருச்சு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.6% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல பிஸ்னஸ் ஸ்டாக்னேட் ஆகுதா அப்படிங்கிறது நமக்கு ஒரு யோசனையா இருக்கு. இவ இல்லாட்டி நார்மலாகவே டிசம்பர் மாதம் இப்படித்தான் பண்றானா குறையிறானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ வந்து Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 80 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு 90 பைசா குறைஞ்சு 1 ரூபாய் 80 பைசான்னு ஆகி போச்சு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 4 குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இதுல இந்த குவார்டர் கூட விட்டுறலாம். ஏன்னா 9.7 9.9ன்னு வந்துட்டு 10.3ன்னு எடுத்திருக்கிறோம் செப்டம்பர் மாசம் 2023. அந்த குவார்டரை விட்டுருவோம். அதுக்கு அடுத்ததுல இருந்து பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டாக்னேட் ஆக ஆரம்பிச்ச உடனே நல்லா மார்க்கெட்டை அடிச்சு அடிச்சு நிறுத்தி இருப்பாங்கல்ல, கீழே வந்து ஒரு குவார்டர் விட்டு பார்ப்பாங்க, ரெண்டாவது குவார்டர்ல இருந்து கீழே இறக்க ஆரம்பிச்சிடாங்க. இப்ப இந்த இடத்துல இந்த செப்டம்பர் 2024ல இருந்து டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த டிக்ரீஸ் ட்ரெண்டு வந்து டிசம்பர் குவார்டர்லி கண்டினியூ ஆயிருக்கு. இப்ப சப்சிக்வெண்டா டிக்ரீஸ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இன்னும் கொஞ்சம் கூட கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால கொஞ்சம் ஆவரேஜ் எவ்வளவு தூரம் காட்டுது, டிக்ரீஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நம்ம வந்து எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.22% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.51% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நம்ம எடுத்திருக்கிறது 151, அதுக்கு ஃபேர் வேல்யூ 178. இப்போ 1.9 டைம்ஸ் வந்து ஃபேர் வேல்யூ இப்போ இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 7.1 அப் டு Q3 வரைக்கும். இதோட ஆவரேஜ் 2.36. இபிஎஸோட டிடிஎம் 9.3ஆவும் இபிஎஸோட அந்த டிடிஎத்தோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 2.3ஆவும் இருக்கு. இப்போ இங்கேயும் 2.3 இங்கேயும் 2.3 தான் வருது. அதாவது குமுலேட்டிவ் இபிஎஸோட எஸ்டிமேஷனும் ஆவரேஜும் சரி, இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜும் சரி 2.3ங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இந்த 2.3ன்னு எடுத்தா கூட இவங்களுக்கு வந்து Q3 காட்டிலும் கொஞ்சம் கூட தான். அப்போ இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். ரெண்டாவது வந்து Q4ல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக போறது 2.2. அதனால ஒரு 10 பைசா நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்குதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனா அதுக்கு அடுத்த குவார்டர் ஜூன் குவார்டருக்கு தான் ரிஸ்க் இருக்கு, 2.6 எக்ஸிட் ஆகும். அதுக்கு மேல அவன் எடுக்க தயாராயிரணும். இப்போதைக்கு 2.3ங்கிறதே அட்வான்டேஜ் தான். அதனால ஒண்ணு இப்போ வரக்கூடிய Q3யோட லெவலுக்கு முதல்ல வந்து கொஞ்சமா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னேட் ஆன சூழல் தானே. 2.9.43 அப்படின்னாலும் 10 பைசா தான் வருது. அதனால ஸ்டாக்னேட் தான் ஆகுது. அதனால ஒரு சைடு வேஸ்க்கு போயிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு மேலேயா கீழேயாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட மார்க்கெட் மூவ் ஆகலாம். எப்படி மூவ் ஆக போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ்க்கு, அதாவது 9.3ங்கிற இபிஎஸ்க்கு நம்மளுடைய நார்மல் பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 251 253ல இருந்து 356. இப்போ 354ன்னு வந்திருக்கிறான். 356 கீழே உடைச்சு 356ன்னு வந்திருக்கிறான். அப்படி வந்துச்சுனாக்கா 323, 293, 7, 284, 253ன்னு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்கு. குமுலேட்டிவ்ல என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சார்ட்ல நேரடியாக மார்க் பண்ணிட்டோம். இப்ப சார்ட்ல வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது R2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த சைடு வந்து S2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S2ல இருந்து அப்படியே நம்ம படிச்சுட்டே போயிடுவோம். S2 வந்து 157ல இருந்து 162, S1 262ல இருந்து 268. நம்ம சொல்லக்கூடிய பிபி பிரேக்கிங் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா 328ல இருந்து 502, இதோட மிட் பாயிண்ட் 415. R1 592ல இருந்து 603, R2 830ல இருந்து 843. நான் R3 R4 mark பண்ணல இப்போதைக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத பார்ப்போம். R1 வரைக்கும் டச் பண்ணிட்டு 2024 ஜூன் மாசம் வந்து R1 touch பண்ணிட்டு அப்படியே கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கிறான். கரெக்டிவ் ட்ரெண்ட் வரான் அப்படின்னு சொன்னாக்க எய்தர் பிபியோட லோ பாயிண்டான இல்லாட்டி பாட்டம் பாயிண்டான 328ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இல்லை அதை உடைச்சான்னா S1ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா 262ல இருந்து 268, இல்லாட்டி இதோட மிட் பாயிண்ட் எது வேணாலும் இருக்கலாம். இப்போ அதுக்கும் கீழே சப்போஸ் வந்தான்னா S2. So இப்போ எந்த இடத்துல அவன் ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்கிறான்னு பார்ப்போம். இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கிற வரைக்கும் பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் 10 பைசா கூட வர்றதுனால இந்த பாட்டம் ரேஞ்சில் ஒரு சைடு வேஸ் மூவ் ஆவானோ அப்படிங்கிற ஒரு யோசனை நமக்கு வந்து தாட் ஓடுது, ஒரு ஃபீல் இல்லாட்டி தாட் ஓடுது. அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூடவோ இல்லாட்டி இதே அளவுக்கு எடுத்தானா சைடு வேஸ் மெயின்டைன் ஆகலாம்.
சைட்வேஸ் மெயின்டைன் ஆகலாம். இல்லை இதை காட்டிலும் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே S1 S2 வரைக்கும் அவன் எவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இவன் வந்து கொஞ்சம் கூடவே எடுத்துட்டான், எஸ்டிமேஷனை பீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சமாக ஒரு அப்சைடு மூவ்மெண்ட் கொடுக்கலாம். ஆனால் அது நம்ம இமீடியட்டாக நம்ப வேண்டாம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு அதுக்கு என்ன ஆவரேஜ் வருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அப்சைட் மூவ்மெண்ட்ல நம்ம கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இவனோடது இபிஎஸ் வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா ஆகி ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கான ஃபார்ம் ஆகுற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து ஆல்ரெடி R1 வரைக்கும் வந்திருக்கிறோம், R2 எதிர்பார்க்கலாம். இந்த R2 வரைக்கும் எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க R1 வரைக்கும் என்ன மெத்தட்ல வந்திருக்கிறான்னு பார்ப்போம். ஜூன் மாதம் 2024 R1 வரைக்கும் வந்திருக்கிறான். அப்ப அவன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இபிஎஸ் வந்து 10.3 இருந்தது. இந்த 10.3 இருந்த காலகட்டங்கள்ல தான் அவன் வந்து R1 reach பண்ணியிருக்கிறான். அப்ப 10.3 உடைச்சு மேல வந்து சப்சிக்வெண்டா 1 ரூபாயோ 2 ரூபாயோ இங்க எவ்வளவு தேவைப்படுமோ அவ்வளவு தூரம் போகும்போது மாத்திரம்தான் இவன் R2 போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கணும். எகைன் திருப்பி 10.3 ரிவர்ஸ் ஆகுறான்னா R1க்கும் கொஞ்சம் முன்னாடியோ இல்லாட்டி மிட் பாயிண்டோடயோ தான் இவன் வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால 10.3 உடைக்கும் போது R2 போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதுக்கும் கீழே 9க்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா S1 S2 அந்த ரேஞ்சுக்கு எங்க வராங்கிறதையும் பார்க்கணும். இப்போ இது வந்து நமக்கு வந்து இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் பேஸ் பண்ணியிருக்கு. டெக்னிக்கலா என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வந்து இதை ஹைட் பண்றேன். நான் ஃபிபினாசி போட்டிருக்கிறேன். ஃபிபினாசியில நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ இவன் வந்து 0.5 உடைச்சிட்டான். 0.5 உடைச்சிட்டான்னா 0.38 வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். 0.38ங்கிறது 320. நான் வந்து ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி தான் போட்டிருக்கிறேன். அப்போ இது 320. ஸோ இப்போ இந்த இடத்துல எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கட்டும். 0.38 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் 0.236 டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து வருதான். சப்போஸ் இவன் புல்லிஷ் ட்ரெண்ட் மேலே எடுத்து கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 1.618ங்கிறது 931. அது ஒரே வருஷத்துலேயே நடக்கும்னு சொல்லலை, பட் இப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நம்மளோட இது பிரகாரம் என்ன வருதுன்னா R2 வந்து 830லேருந்து 843க்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா வித்தியாசம் இருக்கு. R1 கூட ஈக்குவல் ஆயிருச்சு. R1 கொஞ்சம் தான் கம்மியா இருக்கு, ஒரு 30 ரூபா தான் வித்தியாசம் இருக்கு. ஆனால் R2க்கும் 618க்கும் இப்போ 1.618க்கும் ஒரு 100 ரூபா கிட்டக்க 90 ரூபா கிட்டக்க வித்தியாசம் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.